விண்வெளி மற்றும் அறிவியல் துறைகளில் மகளிரின் பங்கு வேகமாக அதிகரித்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அரசு துறைகள் மற்றும் அமைப்புகளில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. இதன்படி 15வது வேலைவாய்ப்பு திருவிழா நாடு முழுவதும் நேற்று 47 இடங்களில் நடத்தப்பட்டது. புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் காணொலி காட்சி மூலம் 51,000 இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை பிரதமர் நரேந்திர மோடி வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், மத்திய அரசின் உற்பத்தி திட்டம் நாடு முழுவதும் உள்ள சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் ஆதரவளிப்பதாகவும் இதன் மூலம் புதிய வேலைவாய்ப்புகளை இது வழங்கும் என்றும் குறிப்பிட்டார். வேலைவாய்ப்பு ஆணைகளை பெற்ற இளைஞர்களுக்கு நாட்டின் பொருளாதார கட்டமைப்பை மேம்படுத்துதல், தொழிலாளர்களின் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருதல், உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்துதல் உள்ளிட்ட கடமைகள் உள்ளதாகவும் அவர் கூறினார். விண்வெளி அறிவியல் துறைகளில் பெண்கள் அதிக உயரங்களை எட்டியுள்ளதாகவும் கிராமப்புற பெண்களுக்கு அதிகாரம் வழங்குவதில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். அண்மையில் நடைபெற்ற குடிமைப்பணி தேர்வில் முதல் 2 இடங்களில் பெண்கள் தேர்ச்சி பெற்றிருப்பதும் முதல் 5 இடங்களில் 3 பெண்கள் தேர்ச்சி பெற்றிருப்பதும் பெருமைக்குரிய விஷயம் என்று அவர் தெரிவித்தார்.
और हमारी बेटियां अब दो कदम आगे ही चल रही है। अभी कुछ ही दिन पहले यूपीएससी का रिजल्ट आया है, उसमें भी टॉप 2 पोजीशन बेटियों ने हासिल की है। टॉप 5 में 3 टॉपर बेटियां हैं। हमारी नारी शक्ति ब्यूरोक्रेसी से लेकर स्पेस और साइंस के क्षेत्र में नई बुलंदियों को छू रही है।